வணக்கம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து அமித்ஷா வந்து கூப்பிட்டுருந்தாரு. உடனே அவர் டெல்லி பயணம். திருப்பூர் மாவட்டத்தில் இடுபாய் ஊராட்சிக்கு உட்பட்ட சின்ன காளிப்பாளையம் இந்த பகுதியில் வந்து குப்பை, மாநகராட்சி குப்பையெல்லாம் கொண்டாந்து கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்களோடு சேர்ந்து இவர் நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி சூழ்நிலையில் திடீர்னு அமித்ஷாட்ட இருந்து ஒரு ஃபோனு, டக்குன்னு அவர் டெல்லிக்கு போயிட்டார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னா, சமீபத்தில் தான் கும்பகோணத்தில் டெல்லியிலேருந்து தேசிய அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷ் வந்திருந்தார். பி எல் சந்தோஷ் வந்து அண்ணாமலையோட குருநாதர். அவருக்கு வந்து என்னென்னா, அண்ணாமலைக்கு வந்து ஃபோன் போட்டாலே உடனே எடுத்து பேசுவார். அந்த அளவுக்கு மிக முக்கியத்துவமாக கொடுத்துட்டு இருந்தார் அண்ணாமலையை. அரசியல் கொண்டு வந்ததில் பி எல் சந்தோஷோட மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை வந்து பெருசாக கண்டுக்கிறது இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனுக்கு முழு ஆதரவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பெருசாக கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி டெல்லி மேலிடம் சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. அதனால சமீபத்தில் கும்பகோணத்துக்கு வந்தபோது கூட என்ன செஞ்சார், நயினா நாகேந்திரன் பேரை சொல்லி அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இந்த கும்பலில் சொல் மத்தியில் வந்து பேசியிருக்காரு. எல்லாருமே வந்து வாழ்த்து கோஷம் போட்டிருக்கிறாங்க அந்த கும்பலில். எப்படி அண்ணாமலை ஸ்டேஜில் ஏறும்போது எல்லாம் துண்டை சுற்றிட்டு அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லுவாங்களா, அதே போல் இங்கே வேற இப்படி பிஎல் சந்தோஷ் இது மாதிரி பண்ணியிருக்காரு. ஆனால் இதுக்கு இடையில வந்து என்ன செஞ்சுருக்காரு, அண்ணாமலை வந்து பல தடவை வந்து பிஎல் சந்தோஷுக்கு கும்பகோணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஃபோன் போட்டிருக்கிறாரு. ஆனால் ஃபோனை எடுக்கவே இல்லை. எப்படியாவது பேசணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்தார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உடுப்பியில் இருக்கிற கிருஷ்ணர் மடத்துக்கு வந்து பிரதமர் மோடி போனார். அந்த மடத்தோட தலைமை பீடத்தில் இருக்கிறவர் வந்து அண்ணாமலைக்கு ரொம்ப நெருக்கம். அவர் மூலமாக தன்னுடைய பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு என்ன செஞ்சுருக்கிறாரு, பிரதமர் மோடிகிட்ட பேசணும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் பிரதமர் மோடியுமே தவிர்த்துட்டார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சந்தோஷம், பிஎல் சந்தோஷமே வந்து கொஞ்சம் க யோசனையாக தான் இருக்கிறார். அவர் கூட அண்ணாமலை கூட பேச வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். இதுக்கிடையில் இனிமேல் பொறுத்தது போதும், தனி கட்சி ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியா நம்மளா அப்படின்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் ஒரு உசுப்பேத்த அண்ணாமலை வந்து தனி கட்சி ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவர் மைண்டில் ஓடிட்டு இருக்கு. அப்படி ஓடும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அமித்ஷா வந்து அவர் கூப்பிட்றாரு அப்படின்னா சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூப்பிட்றாங்களா, இல்லை கண்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூப்பிட்றாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா சமீப காலமாக அதிமுகவில் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு குழப்பமே ஓடிக்கிட்டே இருக்குது. என்னன்னே தெரியல. ஏன்னா யாருமே கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கான பேச்சுவார்த்தையை நடத்த மாட்டேறாங்க. அதே போல் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் கட்சியை விட்டு வெளியேறாங்க. இவங்க வெளியேறதுக்கு அண்ணாமலை தான் காரணம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பாஜகவில் இருக்கிற நிர்வாகிகள் வைக்கிறாங்க. அண்ணாமலை என்ன காரணம் பண்ணார்? ஓபிஎஸ் ஏன் கட்சியை விட்டு கூட்டணியை விட்டு போய் ஏன் வெளியே போனார்? அதுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்குது. நயினா நாகேந்திரன் தான் அதுக்கு முழு முழு பொறுப்பு ஏற்றுக்கணும். அவர் பிரதமர் வந்தபோது அவர் சந்திக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. ஆனால் ஓபிஎஸ்க்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஏன் கிடைக்க மாட்டேங்குது? மாநில தலைவர் நயினா நாகேந்திரனுக்கு பல தடவை ஃபோன் பண்ணுறாரு, மெசேஜ் அனுப்புகிறாரு, எதையுமே பார்க்கல நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு இதை சொல்கிறாரு. என்கிட்ட வந்து சொல்லியிருந்தா, ஓபிஎஸ் சொல்லியிருந்தா நான் பிரதமர் சந்திக்க ஏற்பாடு பண்ணியிருப்பேனே அப்படிங்கிற மாதிரி வெளியே மீடியாக்கள் மத்தியில் போய் சொல்கிறார். ஆதாரத்தோடு ஓபிஎஸ் நிரூபிச்சுட்டு இனிமேல் இங்கே இருக்க விரும்பலை, எனக்கு அவமரியாதையாக இருக்குது, என்னுடைய தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் வெளியே போகிறார். தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் இப்படி செய்யும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு மாதம் கேப்லேயே வந்து டிடிவி தினகரனும் நானும் இந்த கூட்டணியில் தொடர விரும்பலை, எனக்கும் வந்து இன்றைக்கி ஓபிஎஸ் நடக்கிறது நாளைக்கு எனக்கு நடக்காது அப்படிங்கிறது என்ன நிச்சயம்? அது இல்லாமல் வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியில் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி நீங்கள் அறிவிச்சிருக்கிறீங்க, அப்படி அறிவித்தா நாங்கள் அந்த கூட்டணியில் தொடர மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நாங்கள் தனியாக கட்சி ஆரம்பிக்கல, யாரோடையும் நாங்கள் கூட்டணி வைக்க விரும்ப மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி இல்லாமல் வேறு யாரையாவது நீங்கள் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதை ஏற்றுக்கிற தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி டிடிவி தினகரன் அந்த கூட்டணியிலேருந்து வெளியேறிட்டார். சரி, டு டிடிவி தினகரன் கூட்டணியிலேருந்து வெளியேறிட்டார். அங்கே பீகார் தேர்தல் நடக்குது, அதனால் அவங்க எல்லாருமே அமைதியாக இருந்தாங்க, பேச்சுவார்த்தை நடத்தலை. இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. அமித்ஷா அதனால் வந்து டெல்லியில் உட்காந்துட்டு ஓபிஎஸ்ஸை வர சொன்னார். ஓபிஎஸ்கிட்ட பேசியிருக்கிறாரு, என்ன தனி கட்சி ஆரம்பிக்க போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் ஓடி இருக்கு. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துக்கும் அவர் வந்துட்டார். என்னுடைய தொண்டர்கள், என்னுடைய ஆதரவாளர்கள் பெருமளவில் எதிர்பார்க்குறது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு அரசியலை தான் எதிர்பார்க்குறாங்க, நாங்கள் தனி கட்சியை ஆரம்பித்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவரும் பேசியிருக்கிறார். இல்லை நீங்கள் அப்படி முடிவு இல்லை அப்படின்னா அதிமுகவுக்குள்ளே என்னையும் என்னுடைய ஆதரவாளர்களையும் உள்ளே கொண்டு போய் விடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் மகன் ஹுசேன் அதிமுகவோட அவைத்தலைவர், அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அவரால் செயல்பட முடியல அப்படிங்கிற மேலே அதிமுகவில் வந்து அவைத்தலைவராக ஓபிஎஸ் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா அமித்ஷா அந்த திட்டத்தோடு தான் இருக்கிறார். கட்சியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பதவியை வாங்கி கொடுத்துருவோம் ஓபிஎஸ்க்கு, அவைத்தலைவர் பதவி மிக முக்கியமான பதவி தான், அந்த பதவியை வாங்கி ஓபிஎஸ் கையில் கொடுத்துருவோம், ஓபிஎஸ்ஸை திரும்பவும் அதிமுகவில் கொடுத்துருவோம், கொண்டு போய் சேர்த்துருவோம். அதே போல் வந்து ஓபிஎஸ்ஸுக்கும் ரவீந்திரநாத்துக்கும் அவர் பையனுக்கும் மட்டும்தான் தேர்தலில் நிற்கிறதுக்கு சீட்டு தரப்படும், ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி யாருக்கும் சீட்டு தர முடியாது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. இந்த பேச்சில் வந்து ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சீட்டு ஓபிஎஸ்க்கு, ஓபிஎஸ் அவர் பையன் ரவீந்திரநாத்துக்கு மட்டும்தான் தேர்தலில் நிற்கிறதுக்கு அதிமுக சார்பாக ரெட்டலை சின்னத்தில் நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டும். இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, அப்படி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணியில் தொடர்ந்து நீங்கள் பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பத்தாம் தேதி நடக்கிற பொதுக்குழு செயற்குழுவில் வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இது தொடர்பாக தமிழ்நாட்டுக்கு நான் வரும்போது கண்டிப்பாக உங்களோட வச்சு எடப்பாடி பழனிசாமியோட நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க யாருமே கட்சிக்குள்ளேயும் சேர்க்க முடியாது, கூட்டணிக்குள்ளேயும் சேர்க்க முடியாதுங்கிறதுல பிடிவாதமாக இருக்கிறார். அவர் கட்சியை கைப்பற்றினா போதும்னு நினைக்கிறாரு, ஆட்சிக்கு வரணுங்கிற எண்ணம்லாம் அவருக்கு இல்லை. இதனால தான் பார்த்தீங்கன்னா கட்சி உட்கட்சிக்குள்ளே அதிகமான பிரச்சனை இருக்குது. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் முட்டிக்கிச்சு. இதுக்கு அண்ணாமலை ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி பாஜகவில் இருக்கவங்க சொல்கிறாங்க. செங்கோட்டையனோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அமித்ஷாவுக்கு தெரியும், நிர்மலா சீதாராமனுக்கு தெரியும், நயினா நாகேந்திரனுக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமியோட என்ன பஞ்சாயத்து ஓடுச்சுன்னு அது உட்கட்சி பிரச்சனை, அந்த பிரச்சனையில் தலையிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் திமுக சைடு போய் சேருவார்னு பார்த்தா தவெக சைடு போயிட்டு இப்போ அதிமுக பாஜக கூட்டணியோ அதோட தவெக கூட்டணி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையை செங்கோட்டையன் உருவாக்கிட்டார். இதெல்லாம் உருவாக்குனதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அண்ணாமலை இவங்க மூணு பேரும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற பாஜக நிர்வாகிகள் எல்லாமே பாஜக மேலிடத்துக்கு போட்டு தரது. ஏ செங்கோட்டையன் வந்து அண்ணாமலை பேச்சை கேட்டு தான் வந்து தவெக சைடு போய் சேர்ந்தார். ஏன்னா திமுக சைடு போய் சேர்ந்தால் எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் செய்ய முடியாது, திமுக வந்து திரும்பவும் ஆட்சி கட்டில் உட்காரணுங்கிறதுல அண்ணாமலை செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை மேலே இருக்கவங்களாம் வைக்கிறாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சமீபத்தில் கூட ஒரு கரூரில் ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட ஒரு மாவட்ட செயலர் கூட்ட திருமண விழாவில் வந்து அண்ணாமலை, டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் சந்தித்து பேசினாங்க. அப்போ கூட அவங்க சொன்னது என்னென்னா, அதிமுகவிலேருந்து நீக்கப்பட்டவங்கள திரும்பவும் சேர்க்க முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அப்புறமா எப்படி நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர்னு ஏற்றுக்கிட்டு அந்த கூட்டணிக்குள்ளே வரணும்? வர முடியாது. நாங்கள் ஏதோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், எடப்பாடி பழனிசாமிகிட்டேருந்து அதிமுக கைப்பற்றுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தானே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாமலைக்கு பாஜகவில் ஒரு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி வந்து அவர் வந்து முன்னெடுப்பும் எடுக்கிறார், பாஜக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நயினார் நாகேந்திரன் செய்ய வேண்டிய வேலை, ஆனால் அவர் செய்ய முடியலை, செய்ய மாட்டேங்கிறாரு. நயினார் நாகேந்திரன் ஃபோன் அடித்தா கூட டிடிவி தினகரனும் ஓபிஎஸ்ஓ எடுக்கிறது இல்லை. அப்புறம் வந்து என்ன செய்வாங்க, பாஜக மேலிடம் அண்ணாமலை வச்சு தான் பேசுவாங்க. அதனால் அண்ணாமலை வந்து பேசினார். பேசினதை கூட இவங்க என்ன செய்கிறாங்க, தவறாக வந்து கிரியேட் பண்ணி பாஜக மேலிடத்துக்கு சொல்கிறாங்க. இவர் அண்ணாமலை வந்து போய் கெடுத்துக்கிட்டு இருக்காரு, கூட்டணிக்குள்ளே இருக்கவங்களை வெளியேற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ டக்குன்னு இப்போ ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டாங்க, ஓபிஎஸோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, அமித்ஷா, நட்டா இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போ வந்து பேசுனதில் வந்து என்ன சொல்கிறாங்க, அமித்ஷா என்ன ஒரு முடிவு எடுத்தார், ஓபிஎஸ் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அமித்ஷா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டிட்டு புதிய தலைமையை உருவாக்கிடுவோமா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க. சரி, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க அதிமுகவில் ஒருங்கிணைக்கிற முடியும் அப்படின்னா எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க பாருங்கள், நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இல்லை புது கட்சி ஆரம்பிக்கிறா இருந்தாலும் நீங்கள் என்டிஏ கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்கலை கொடுத்து விட்டு அமித்ஷா வந்து அனுப்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் திரும்பவும் அண்ணாமலையை கூப்பிட்டுருக்காங்க. ஓபிஎஸ் பேசிட்டு போன பிறகு அண்ணாமலையை கூப்பிட்டுருக்காங்க. அண்ணாமலை கூப்பிட்ட உடனே அண்ணாமலை மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஏற்கனவே பிஎல் சந்தோஷ் அவர் ஃபோன் அடித்தா கூட எடுக்க மாட்டேங்கிறாரு, அண்ணாமலை ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டேங்கிறாரு. அதிலே கூட கொஞ்சம் அதிருப்தியாக இருந்தார். பிரதமரை சந்தித்து பிரதமர்கிட்ட பேசலாம்னு நினச்சா பிரதமர்கிட்டையும் பேச முடியல. ஆனால் அவர்னால ஒரு தொடர்ந்து வந்து ஒரு மன உளைச்சலில் தான் அண்ணாமலை இருந்துகிட்டே இருக்கிறார். அவருடைய ஆதரவாளர்கள்லாம் தனி கட்சி ஆரம்பிச்சிருங்க, நம்ம ஏன் ஒரு மன உளைச்சலில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நயினா நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் நேற்று திடீர்னு டெல்லிக்கு போயிட்டார். சரி, என்ன பாஜக மாநில தலைவர் பதவியிலேருந்து நீக்கின பிறகு அமித்ஷா முதல் முறையாக இவர் அண்ணாமலை வந்து சந்திக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன உங்களுக்குள்ள பிரச்சனை, பஞ்சாயத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பெங்களூரில் வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டை தொடங்கியிருக்காரு. அது சம்பந்தமான ஒரு ஆதாரங்கள் இவ்வளோ கோடி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி பல ஆயிரம் கோடி மதிப்பில் வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டு, அதுவும் அவர் ஒய்ஃபு பேர்லேயும் மச்சினன் பேர்லேயும் ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் முக்கியமான ஆதாரங்களோட நிர்மலா சீதாராமன் ஒரு பெட்டிஷனை, ஒரு புகாரை த பாஜக மேலிடத்துக்கு வேற தள்ளி விட்டாங்க. அதனால் வந்து அவருக்கும் என்ன செஞ்சாங்க, இது சம்மந்தமாக இவர் வீட்டு வாடகையிலேருந்து காருக்கு டீசல் போடுறதுலேருந்து எல்லாமே என் ஃப்ரெண்டுங்க பார்த்துக்கிறாங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் வந்து ரியல் எஸ்டேட்டை வந்து அவர் மறைக்கவே இல்லை. ஆமாம், அப்புறம் நான் என் சோத்துக்கு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசினார். என் குடும்பத்துக்கு நான் ஏதாவது சம்பாரித்து தரணும்ல, சம்பாத்தியத்துக்கு நான் ஏதாவது பண்ணிடணும்ல, அதை தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த ரிப்போர்ட்டெல்லாம் வந்து நிர்மலா சீதாராமன் தான் அனுப்புனாங்கன்னு அண்ணாமலைக்கு நல்லா தெரியும். அண்ணாமலைக்கு எதிராக சிலர் எல்லாருமே முடிவெடுக்கிறாங்க. இப்போ கேடி ராகவன் எல்லாம் திரும்பவும் கட்சிக்குள்ளே ஒரு முக்கியமான பதவியில் கொண்டு வரணும்னு ஒரு முயற்சியை நிர்மலா சீதாராமன் பண்ணுறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அண்ணாமலை போன்ற நபர்கள் வந்து கட்சிக்குள்ளே இருக்கிறனால தான் அவங்களால அவங்களுடைய ஆதரவாளர்களை முக்கியத்துவம் கொடுக்க முடியல அப்படிங்கிற கோபம். இப்போ அண்ணாமலை தனியாக வெளியேற்றிட்டாங்க. வெளியேற்றின பிறகு அவர் தனி கட்சி தொடங்கிடுவார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. டிசம்பர் லாஸ்ட்டில் அவர் தனி கட்சி ஆரம்பித்து தனி கட்சி பேரெல்லாம் விட்டு அவர் ஒரு செயல்பாடுகள் வந்து இன்னும் வேகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் அண்ணாமலை திடீர்னு அமித்ஷா கூப்பிட்டு வச்சு வான் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அண்ணாமலையோட சந்திக்கும் போது ஜேபி நட்டா, சந்தோஷ், பிஎல் சந்தோஷ் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்களாம் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டீங்க, அது எங்களுக்கு நேராகவும் நீங்கள் பேசியிருக்கிறீங்க, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை, என்ன பஞ்சாயத்து, நீங்கள் ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வார் ரூம் வச்சு நீங்கள் செயல்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி முதல் குற்றச்சாட்டை அண்ணாமலை கிட்ட வச்சுருக்கிறாங்க. அண்ணாமலை வந்து என்ன சொல்கிறதுனே அவருக்கு தெரியல. நான் எந்த வார் ரூம் வைக்கல, யாருக்கு எதிராகவும் நான் செயல்படலை, எடப்பாடி பழனிசாமியோட எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்க அதிருப்தியில் கட்சியை விட்டு விலகி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓபிஎஸ் விலகி போனதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதே போல் டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. செங்கோட்டையன் விலகுனதுக்கு அவர் அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இருந்த மோதல். இப்போ சின்னசாமி விலகி திமுகவில் போய் சேர்ந்துருக்கிறதுக்கு காரணம் வந்து கட்சியில் உழைக்கிறவனுக்கு மரியாதை கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோடு தான் அவர் போய் சேர்ந்துருக்கிறாரு. இப்படி தொடர்ந்து ஒவ்வொருத்தங்களும் கட்சியை விட்டு விலகிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி போயிட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் தான் வந்து ஏதோ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே ஒரு பிரச்சனையை பிளவை ஏற்படுத்துகிற மாதிரி சிலர் வந்து செட்டப் பண்ணுறாங்க. அதனால இல்லை, கட்சிக்காக உழைக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியத்துவமே இல்லை. முக்கியத்துவம் இல்லைனாலும் அவங்களோட உழைப்பை வந்து கொச்சைப்படுத்துறது வந்து கொஞ்சம் அசிங்கமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கட்சி உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படி இப்படின்லாம் ஒரு அமித்ஷா தரப்புலேருந்து கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை வந்து அண்ணாமலைக்கு எதிராக பிரயோகம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அண்ணாமலை அதை பற்றி பெருசாக கவலையே படலை. அண்ணாமலை வந்து எதிர்பார்த்தது என்னென்னா, இப்போ தேசிய தலைவர் பதவி அதெல்லாம் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டு அண்ணாமலைக்கு ஒரு முக்கியமான பதவி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலை அமித்ஷா கூப்பிட்ட உடனே அண்ணாமலை உடனே கிளம்பி போனார்.
அது இல்லாமல் வந்து பாஜக கலந்து கூட்டுற கூட்டங்களில் கண்டிப்பாக இனிமேல் அண்ணாமலை கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனும் போட்டிருக்காங்க. ஏன்னா பிஎல் சந்தோஷ் கும்பகோணம் வந்தபோது கூட அவர் அண்ணாமலை கலந்துக்கல, மழை அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லிட்டார். என்னால் வர முடியல, ஃப்ளைட்டு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லிட்டார். சொன்னனால வந்து அதுவே பிஎல் சந்தோஷுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மன வருத்தம், என்ன நம்ம சிசிய பிள்ளையை இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் எல்லாமே அண்ணாமலையை வந்து அமித்ஷா வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு அனுப்பிச்சிருக்கிறாரு. இவர் எதிர்பார்த்தது என்னென்னா, நம்ம தமிழகத்தில் ஒரு முக்கியமான பதவி நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாரு. ஆனால் நம்ம நே அதுக்கு நேர் எதிராக அண்ணாமலை வச்சு வாட்டி வதச்சி எடுத்து விட்டு அனுப்பிச்சுட்ருக்கிறாரு அமித்ஷா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலையினால் இப்போ தனிப்பட்ட முறையில் கட்சியை ஆரம்பிக்கவும் முடியாது. ஆரம்பித்தா அவர் மேலே நடவடிக்கை எடுக்கும். அந்த நடவடிக்கையினால் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாரு. என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஆனால் இப்போ அமித்ஷா பேசினது, இவர் வந்து வெளியே செய்தியாளர் சந்திப்பில் வந்து ஏதாவது ஒன்று மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவார்னு எதிர்பார்த்தோம், பேசலை. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான பதவி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆதரவாளர்கள் எதிர்பார்த்துருக்காங்க. அண்ணாமலைக்கு டோஸ் விட்டு தான் அமித்ஷா அனுப்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.